சீக்கிரம் கிளம்பு. கிரீவன்ஸ் வந்துட்டு. நான் கிரீவன்ஸில் பேசல. சும்மா சொன்னா நான் நீ வேற. சும்மா தமாஷ்.
எவ்வளோ நாள் சார்?
ஒரே செகண்ட் பஸ்ஸு வந்துடுறேன்.
49 நாள் ஆகுது நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் இதுவரையும் வந்து காசு கொடுக்கல. நாங்கள் மறுபடியும் விவசாயம் பண்ணணும்னா நான் நடவு நட முடியல. நாற்று விட்டு 40 நாள் ஆயிடுச்சு. நடவு நட முடியல. ஒரு ஒரு முறையும் மே மாதத்தில் என்சிசிஎஃப் வந்து ஓப்பன் பண்ணி விவசாயிகளை அனுப்புறாங்க. ஏன் என்சிசிஎஃப் ஓப்பன் பண்ணுறீங்க? என்சிசிஎஃப்னாலும் அவங்க உங்க கண்ட்ரோலில் தான், மாவட்ட நிர்வாகம் தான் வந்து.
வழியில் அவங்க கட்டிட்டு இருக்காங்க. தேர்ட் பர்சன் அது எனக்கு தெரியல மேடம். அவங்க நானும் ஒரு ஆஃபீஸ் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ நானும் அதை பற்றி இப்போ பேசி பார்த்து எவ்வளோ நான் பார்த்துட்டேன். 10 முறைக்கு மேலே நான் கொடுத்துருக்கேன் லெட்ரு. மாண்டியன் சார் இருந்தால் பாருங்க, அந்த பீரியட்லேருந்து நான் கொடுத்துருக்கேன்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் NCCF என்ற நிறுவனம் சுமார் 25 இடங்களில் விவசாயிகளிடம் நெல்லை கொள்முதல் செய்து அதற்குண்டான பணத்தை சுமார் 50 நாட்களுக்கு மேலாகியும் வழங்காமல் இழுத்தடித்து வருகின்றனர். இந்த நிலையில் விவசாயிகள் தங்களது அன்றாட வீட்டு செலவுகளுக்கும் அடுத்த போக சாகுபடி செலவுகளுக்கும் பணம் இல்லாமலும் மிகவும் துன்பப்படுகின்றனர். எனவே இதை கருத்தில் கொண்டு ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடியாக அந்த NCCF நிறுவனம் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய பணத்தை உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.